பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். புனித வேளாங்கண்ணி மாதாவுக்கு நவநாள் ஜெபம் ஆறாம் நாள். இறை மக்களால் போற்றப்படும் அமல ஆரோக்கிய அன்னையே, உமது நிகரற்ற புகழினை எடுத்துரைக்க எவரால் இயலும்? மனுவான இறைவன் உம் வழியாக வன்றோ உலகிற்கு மீட்பளித்தார் என்றும் கன்னிமைக்கு பழுதின்றி கடவுளின் தாயாக விளங்குகின்றீர். உம்மை வாழ்த்துகின்றோம். ஓ விண்ணகத்தில் வீற்றிருக்கும் எங்கள் இன்பமே, இறை ஒளியை அள்ளி வழங்கிடும் குளிர் நிலவே, உண்மை வழி காட்டும் விண்மீனே, உம் கரங்களில் தவழும் அன்பு குழந்தையை ஆராதித்து உம்மை வணங்குகின்றோம். இயேசு எங்களின் அரசர், நீர் எங்களின் அரசியாய் இருக்கிறீர். அவர் எங்களின் ஆண்டவர், நீர் எங்களின் மாதாவாய் இருக்கின்றீர். விண்ணக தந்தைக்கும் மனிதருக்கும் இடையே நடுவராயிருக்கிறார் கிறிஸ்து. உம்முடைய திருமகனுக்கும் எங்களுக்கும் இடையே நீர் நடுவராக உள்ளீர். இயேசு பரலோக வழியாக இருக்கிறார், நீர் அதன் வாயிலாக உள்ளீர். ஓ பேறு பெற்ற இஸ்ராயேல் குல மகளே, அருளின் இருப்பிடமே, படைத்த இறைவனை எங்களின் மீட்பராக ஈன்றெடுத்தீர். உலகமே கொல்ல முடியாதவரை உம்முடைய திருவயிற்றில் தாங்கினீர். உயிர்களுக்கு உணவூட்டுகின்றவருக்கு நீர் பாலூட்டி வளர்த்தீர். இதனால் அன்றோ எல்லா தலைமுறைகளும் உம்மை பேருடையாள் என்று வாழ்த்துகின்றன. உம் திருமகனிடம் எங்களுக்காக பரிந்து பேசும். அவரை அன்பு செய்து சேவித்து வாழ வரமருளும். அவரோடும் உம்மோடும் விண்ணகத்தில் முடிவில்லா இன்பமடைய அருள் தாரும் அம்மா. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். கலங்கரை தீபமே, கலங்களின் தாரகையே, துலங்கிடும் மணியே, கலங்குவோர் கதியே, காத்திடுவாய் தாயே. கலங்கரை தீபமே, கலங்களின் தாரகையே, துலங்கிடும் மணியே, கலங்குவோர் கதியே, காத்திடுவாய் தாயே. மாதர்களின் மாதிரியே, மாயிருளில் ஒளி தாரகையே, மாதர்களின் மாதிரியே, மாயிருளில் ஒளி தாரகையே, மாதரசியே மன ஒளி தாராய் மாசு அகல செய்வாய். கலங்கரை தீபமே, கலங்களின் தாரகையே, துலங்கிடும் மணியே, கலங்குவோர் கதியே, காத்திடுவாய் தாயே. தாயெனவே தாவி வந்தோம், சேயெனவே எம்மை சேர்த்திடுவாய். தாயெனவே தாவி வந்தோம், சேயெனவே எம்மை சேர்த்திடுவாய். பாவி என் உள்ளம் தாயுனை தேடி கூவிடும் குரல் கேளாய். கலங்கரை தீபமே, கலங்களின் தாரகையே துலங்கிடும் மணியே கலங்குவோர் கதியே காத்திடுவாய் தாயே.